தமிழ் சினிமால டாப் ஹீரோவா இருந்தவர் தான் நடிகர் prashanth. தியாகராஜனோட மகனான இவர் வைகாசி பொறந்தாச்சே படத்து மூலமா ஹீரோவா என்ட்ரி கொடுத்தாரு. முதல் படமே மெகா ஹிட் ஆச்சு. அழகும் திறமையும் ஒரே மாதிரி இருந்தாலும் முதல் படமே சூப்பர் ஹிட். அடுத்தடுத்து படங்கள் வாய்ப்புகளும் வந்தது. அதனை சரியா பயன்படுத்தி கொண்ட அவருக்கு தொட்டதெல்லாம் ஹிட் படங்களாச்சு. இதனால பல ஊர்களில் பிரசாந்த்க்குன்னு ரசிகர் மன்றங்கள் நிறையவே இருந்தது. குறிப்பா பிரசாந்த்க்கு ரெண்டாவது படத்திலேயே பாலு மகேந்திரா இயக்கத்துல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. வண்ண வண்ண பூக்கள் அந்த படம் அந்த அளவுக்கு ஹிட் ஆகல அப்படின்னாலும் நல்ல ஒரு அடையாளத்தை கொடுத்தது. அதுக்கப்புறம் நடிச்ச செம்பருத்தி படம், எங்க தம்பி இந்த மாதிரி படங்களும் ரொம்ப நல்லாவே போச்சு. தொடர்ந்து ஹிட் கொடுத்து வந்த prashanth Mani Ratnam இயக்கத்துல திருடா திருடா படத்துல சூப்பரா நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் பல படங்களை நடிச்சு முன்னணி நடிகரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அந்தஸ்துக்கு வந்தாரு. குறிப்பா இப்போ டாப் ஸ்டார்களா இருக்கும் விஜய், அஜித் இவங்களை விட உயர்ந்த நிலையில தொண்ணூறுகள்ல இருந்தவர் தான் prashanth. சொல்ல போனா அவருக்கு நேரமும் சூழ்நிலையும் ரொம்ப நல்லா அமைஞ்சது அப்படின்னே சொல்லலாம். விஜயோ அஜித்தோ ரெண்டு பேரோட ஒரு இடத்த அவர் தான் கண்டிப்பா வந்து பூர்த்தி பண்ணியிருப்பாரு அப்படின்னே சொல்லலாம். இப்படி உச்சத்துல போய்கிட்டு இருந்த பிரசாந்த்க்கு சில சறுக்கலும் வந்துச்சு. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா அவரோட மனைவிக்கும் அவருக்கும் நடந்த பிரச்சனை தான் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அந்த பிரச்சனையில பிரசாந்தால எந்த ஒரு படத்துலயுமே அந்த அளவுக்கு கவனம் செலுத்த முடியல. அதனால வாய்ப்புகளும் குறைஞ்சு போச்சு. மனைவி பிரச்சனை மட்டும் இல்ல, பிரசாந்தோட வாழ்க்கையில அவரோட அப்பா தலையீடு ரொம்பவே அதிகமா இருந்தது. இதனாலயுமே வந்து பிரசாந்த்க்கு வந்து அந்த அளவுக்கு படம் நடிக்க வாய்ப்பு கிடைக்கல, காணாமல் போய்விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பல வருடங்கள் ஒதுங்கி இருந்தாரு prashanth. அதுக்கப்புறமா தான் நடிக்கிறதுக்கு கமிட் ஆனாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு படம் வந்து நடிச்சாரு. ஆனா இப்போ வரைக்குமே அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகாம தான் இருக்கு. இப்படி இருக்க வெங்கட் பிரபு இயக்கத்துல விஜய் நடிக்கும் கோட் படத்துல பிரசாந்த்க்கு வந்து ஒரு முக்கியமான ரோல் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. இதனால கோட் படத்து மூலமா ரீஎன்ட்ரி கொடுக்க போறாரு நடிகர் prashanth. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா சில நாட்களுக்கு முன்னாடி தான் அவர் அவரோட பிறந்த நாளை கூட கொண்டாடி இருக்காரு. இந்த நிலையில prashanth குறித்து குறித்து ஒரு புதிய தகவல் வெளியாயிருக்கு. அதன்படி அவருக்கு ரெண்டாவது திருமணம் செய்து வைக்க அவங்களோட ஃபேமிலி சைட்ல முடிவு பண்ணியிருக்காங்க போல. அநேகமா அவங்களோட ரிலேஷன்ல இருக்க ஒரு பெண்ணு தான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இது குறித்து சீக்கிரமே அபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.